இந்துஸ்தான் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியின் இளநிலை முதலாம் ஆண்டு மாணவர்கள் தொடக்க விழா இன்று நடைபெற்றது. சிறப்பு விருந்தினராக கோயம்புத்தூர் சட்டம் மற்றும் ஒழுங்கு காவல்துறை துணை ஆணையர் டாக்டர் ஆர். ஸ்டாலின் பங்கேற்று மாணவர்களை வாழ்த்தினார். இதில் இந்துஸ்தான் கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அறங்காவலர் சரஸ்வதி, கல்லூரி நிர்வாக அறங்காவலர் மற்றும் செயலர் பிரியா, முதன்மை செயல் அதிகாரி கருணாகரன், முதல்வர் பொன்னுசாமி உள்ளிட்டோர் முன்னிலை வகித்தனர்.
ஆசிரியர்கள், அன்பிற்கினியவர்கள், சிற்பிகளாக அமர்ந்திருக்கும் ஆசிரியர்களை பார்த்திருப்பீர்கள். மேடையிலே இன்று அறிமுக விழா. யாரு யாராரு எப்படி, யாரு எந்த துறையை சேர்ந்தவர்கள், நான் யாரு, இங்க வந்து சிறப்பு விருந்தினர் யாரு, எல்லாம் உங்களுக்கு தெரியணும். அதுக்காக இந்த ஒரு அறிமுக விழா. இன்னும் கொஞ்ச நேரத்தில் அறிமுகப்படுத்துவாங்க, எந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எந்த வாத்தியார்னு அறிமுகப்படுத்துவாங்க. இப்ப மேடையில அமர்ந்திருக்கும் என்னுடைய சிற்பிகளை பார்த்திருப்பீங்க. அவர் சிற்பிகள் மட்டுமில்லை, சிலைகளை வடிக்கும் கலைவாணிகள், கலைவாணர்கள். என்னுடன் 25 வருடங்களுக்கு மேல் என்னுடன் கல்வி பயணத்தில் கைகோர்த்து நடப்பவர்கள், என்னுடைய தோழர்கள் என்று சொல்லலாம். இப்படிப்பட்ட என் ஆசிரியர் பெருமக்களுக்கு வணக்கங்களையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கல்லூரி முதல்வர் அவர் சவுத் ஆப்பிரிக்காவில் பல்கலைக்கழக துணைவேந்தராக இருந்தவர். எனக்கு முன் பேசினார், பார்த்திருப்பீங்க, அவர் தான் பொன்னுசாமி அவர்கள். அவரை நான் கேட்டுக்கொண்டதின் பேரில் கோயம்புத்தூர் இந்துஸ்தான் கல்லூரிக்கு அவர் முதல்வராக இங்கு வந்தார். அவர் இப்பொழுது எனக்கு முன் பணியாற்றி வருகிறார். அன்பின் ஆசானாக, கப்பலின் மாலுமியாக கல்லூரி தேரை வடமிழுத்து இழுத்துச் சொல்லும் டாக்டர் பொன்னுசாமி அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களை கூறிக்கொள்கிறேன். சொக்க வைக்கும் சொல்லழகில் மற்றவர்களை சிக்க வைக்கும் சிந்தனையாளர், ஒரு சிற்பியாக இருக்கும் டாக்டர் கருணாகரன் அவர்கள் அனைத்து கல்லூரிக்கும் முதன்மை அதிகாரி. ஒரு கல்லூரிக்கும் அல்ல, 13 கல்லூரிக்கும் அனைத்து முதன்மை அதிகாரியாக இருக்கும் டாக்டர் கருணாகரன் அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். மற்றும் என்னுடைய மகள் அருகில் அமர்ந்திருக்கிறார். அவ அந்த கல்லூரியெல்லாம் பார்த்துட்டு இருக்கா. மேக்சிமம் அகாடமிக்கில் அவ தான் பார்க்கிறா. பிரியா, அவளுக்கு நான் வந்து ஒரு நன்றியை சொல்லணும். உங்க முன்னாடி சொல்லணும் இல்லை, யாரோ யாரோ பக்கத்துல ஒரு அம்மா கவுந்துருந்தாங்க அப்படின்னு நினைக்கிறத விட என்னுடைய மகள் தான் அவ இந்த கல்லூரி பார்க்கறதுக்காகவே அவளை இங்க வச்சிருக்கோம். அதை மட்டும் இல்லை, அவருடைய கணவன் டாக்டர், இங்க பக்கத்துலயே ஹாஸ்பிட்டல் வச்சிருக்கோம், அதை பார்த்துட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, நாங்கள் வந்து கோயம்புத்தூர்ல 45 வருஷமா ஒரு சிறந்த ஒரு டிரான்ஸ்பார்மர் கம்பெனி நடத்திட்டு இருக்கோம். அதுல 250 பேருக்கு மேல ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுவும் செயல்பட்டு இருக்கு. அது எங்களுடைய வீட்டுல கணவர் பார்த்துட்டு இருக்காரு. அதனால என்னுடைய மகளுக்கும் நன்றியை கூறிக்கொண்டு, மற்றும் ஒவ்வொரு ஆசிரியர்களும் ஒவ்வொரு வரலாறு, ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு வரலாறு இப்ப சொல்ல போறாங்க. அவங்க எல்லாத்துட்டையும் என்னென்ன இருக்கு, திறமை இருக்கு, எப்படி எடுக்க போறாங்க. நல்ல சிறந்த வயதில் முதிர்ந்தவர்கள், அனுபவம் அதிகம் உள்ளவர்கள், அன்பில் சிறந்தவர்கள், மாணவர்களின் மனநிலையை புரிந்தவர்கள், எப்படி மாணவர்களை கொண்டு வரணும் தெரிஞ்சவர்கள். அதனால அவங்கள்ட்ட நீங்க உங்க மாணவர்களை ஒப்படைச்சிட்டு போறப்ப ரொம்ப சந்தோஷமா போகலாம். அதனால உங்களுக்கு எப்பவுமே அந்த தகுதியான மாணவர் ஆசிரியர் இருந்தாவே அந்த கல்லூரி எப்பவுமே நல்லா இருக்கும். அதனால உங்களுக்கு அது பெருமையா இருக்கு. அதனால அவங்களுக்கு வாழ்த்து சொல்லி, எனக்கு ஏஓ சங்கர் கூட இருக்காரு. அவர் வந்து பல வருஷங்களா 30 வருடங்களாவே என்னோடவே இருந்துட்டு இருக்காரு. அவருக்கு நான் நன்றியை கூறிக்கொள்கிறேன். முன்ன முத முதல்ல பேசுனாங்க ஜெயலட்சுமி. நம்ம வந்து அட்மிஷனே அவங்க தான் பாக்குறாங்க. ஒவ்வொரு மாணவனும் அந்த அம்மாவை பார்த்துருப்பீங்க. அவங்களுக்கு என்னுடைய நன்றியை கூறிக்கொண்டு, மற்றும் சிறப்பு விருந்தினர் மேடையை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்றார். ஒரு சிறப்பாக பேச போறார். அவர் வந்திருக்கிறாரு. தேனூரும் சிரிப்பால் தெவிட்டாமல் பேசி வானூரும் புகழ் படைத்த வைரம் இவர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பிறந்தவராம். தந்தை செய்த அருந்தவத்தால், தாய் செய்த பெருந்தவத்தால் விந்தை செய்த வந்தவராம். விவசாய குடும்பத்தில் பிறந்தவராம். தமிழ் வழியில் படித்தவராம். கடைக்குட்டி சிங்கமாய் வந்தவராம். கால்நடை மருத்துவத்தை கற்றவராம். மருத்துவ பணியில் அமர்ந்தவராம். இருந்துமே தன்னுடைய தீராத ஆசையால் மாவீரனாக வந்து மாநாட்டை காக்க வேண்டும் என்ற ஆவலுடன் காவல்துறையின் மேல் தன் கண் பார்வை விழுந்ததாம். அதனால் IPS தேர்வில் வெற்றியும் பெற்றாராம். முதல் வெற்றி பெற்றவுடன் முதல் பணியை ஜொலிக்கும் நகரமான காரைக்குடியிலே தன்னுடைய பதவியை ஏற்றுக்கொண்டவராம். அந்த அப்பொழுது பதவியேற்ற பொழுது தேவகோட்டையில் நடந்த பெண்களின் கொடுமையால் இவர் அந்த தன்னுடைய நிர்வாக திறமையால் சட்டம் ஒழுங்கை காப்பாற்றி அந்த 10 இளைஞர்களையும் ஒரு நிமிடத்தில் சிறைப்பிடித்து வைத்து வெற்றியை கண்டவராம். அன்று மாவீரன் அலெக்சாண்டர் சொன்னார், நான் இன்று பெருமைக்குரிய மாவீரன், நான் இன்று நல்ல முறையில் இருப்பதற்கு என் தாய் தந்தையருக்கு கடமைப்பட்டிருக்கிறேன் நன்றி சொல்ல என்றார். அதற்கு மேல் இன்று சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருப்பதற்கு என் ஆசிரியருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் என்று செலுத்துங்கள் நன்றியை தாய் தந்தையருக்கும் ஆசிரியர்களுக்கும் என்று உங்களுடன் கூறிக்கொள்கிறேன். அப்பொழுதுதான் நீங்க நல்ல மாணவர்களாக ஆகிறீர்கள். அதனால் எப்பொழுதுமே இந்த கல்லூரிக்கு வந்தவர்கள், இந்த பல அரசியல் மேதைகள் வந்த மேடை, ஆன்மீக அந்த மேடை எப்படி சத்குரு முதல்ல கோயம்புத்தூர்ல முதல் மீட்டிங் இங்க தான் பண்ணாரு. இந்த இடத்துல தான் அவர் ஒரு மணி நேரம் உட்காந்து மாணவர்களுக்கு மற்ற மக்களுக்கு எல்லாத்துக்குமே மீட்டிங் பண்ணாரு. ஆனால் அவர் மட்டும் இல்லை, கல்கி பகவான் வந்தாரு, பல ஆன்மீகவாதிகள் இங்க வந்திருக்காங்க, பல மேதைகள், ரோசையா வந்திருக்காரு, அப்துல் கலாம் வந்திருக்காரு, பல மேதைகள் வந்த இடம். உங்களுக்கெல்லாம் வந்து வேலை வாய்ப்பு கொடுவதற்கு பல நிறுவனங்கள் வந்த இடம், நிறுவனங்களோட அதிபர்கள் வந்த இடம். எல்லா கல்லூரியிலிருந்தும் இங்கே தான் வருவாங்க வேலை வாய்ப்பு வாங்கி தர்றதுக்காக. இந்த கல்லூரி தான் நாடி வருவாங்க. ஏன்னா என் மாணவர் அதிகமாக வச்சிருக்கேன். எனக்கு மாணவர் நிறைய சேர சேர என்னுடைய மனம் மகிழ்ந்து போகும். அவ்வளோ பேர்த்துக்கு வேலை வாங்கி கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதனால இந்த மாணவர்களுக்கு நிறுவனத்திலிருந்து வந்து வேலை வாய்ப்பு கொடுப்பதற்கு மற்ற நிறுவனங்கள் காத்து கொண்டிருக்கிறது. அதனால் உங்களுக்கும் அந்த வேலை வாய்ப்பு கட்டாயமா கிடைக்கும். இங்க மட்டும் இல்லை, நீங்க எல்லாம் நினைச்சிட்டு இருப்பீங்க மேடம் ஏதோ வேலை வாய்ப்பு தராங்க அப்படி இப்படின்னு. உங்க மாணவர்களை விட்டு செல்லுங்கள். இங்க எல்லா பக்கம் கேமரா இருக்கு, நிறைய 350 கேமரா மாட்டியிருக்கேன். எந்த ஏரியாவில் நின்னீங்கனாலும் எல்லாம் எனக்கு தெரியும். அதை ரெண்டு பேரும் கண்காணிச்சுட்டே இருக்காங்க. ஏன் ஏதாவது புதுசா வர மாணவர் பழைய மாணவர் கிண்டல் பண்ணிடுவானான்ட்டு. அதனால யாரு என்ன பண்ணாலும் எங்களுக்கு அடுத்த நிமிடம் எங்களுக்கு நியூஸ் வந்துடும். புதிய மாணவர்களுக்கு தவறு நடக்காம பார்த்துக்கிறதுக்கு என்னோட பொறுப்பு, ரேக்கிங். அதுக்கு மேல இப்ப ஒரு பெரிய ஆபீசர் வந்துட்டாரு. சார், நீங்க இப்பதான் சொல்லிட்டு இருந்தேன், அடிக்கடி என் கல்லூரிகள் வந்துட்டு போங்க, என் மாணவர்கள் எல்லாருமே நல்லபடியா உங்க மாதிரியே வரப்போறாங்கன்னு சொல்லிட்டேன். அதனால இந்த மாதிரி வந்து அவர் அந்த அது நடக்குமா இது நடக்குமா அப்படின்னு நினைக்கிறத விட எதுவுமே இருக்காது, மேடம் பார்த்துப்பாங்க, நிம்மதியா போங்க. நீங்களும் அதே மாதிரிதான். கற்கள் சிலையாகலாம், விதைகள் மரமாகலாம், மொட்டுக்கள் பூக்களாகலாம், முயற்சித்தால் நீங்களும் இவரை போலாகலாம். அதனால நீங்க இவரை போல எவராவது 10 பேராவது வரணும். கட்டாயமா முன்னாடி இன்றைக்கு பேசுறது நீங்க இவரை போல வரணும். அதனால பேரண்ட்ஸ் நீங்க அனைவரும் நிம்மதியாக உங்கள் குழந்தைகள் ஒவ்வொருவரும் இன்று வரை இப்பொழுது வரை உங்கள் குழந்தைகள் உங்களோட இருக்கின்றார்கள். உங்களுடைய குழந்தைகள் மடியில் அமர்ந்து தாலாட்டு பாடி வைத்திருப்பீர்கள். இன்று முதல் இப்பொழுது முதல் உங்கள் குழந்தைகளை என்னிடம் தாருங்கள், தந்துவிட்டு செல்லுங்கள். நான் தாயாக இருப்பேன், சேயாக பார்த்துக் கொள்வேன். உங்கள் மகனை நல்ல சான்றோனாக, நாட்டிற்கு நல்ல குடிமகனாக, ஆசிரியருக்கு நல்ல மாணவனாக, உங்களுக்கு நல்ல மகனாக உங்களுடன் திருப்பி ஒப்படைப்பேன் என்று உறுதி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.
மோஸ்ட் ஆஃப் the time யாருன்னா நம்ம ஸ்ட்ரென்த்தை பத்தி பேசுறோமா? இல்ல. என்ன பேசுறோம்? வீக்னஸ். என்ன வீக்னஸ்லாம் பேசுறோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நம்ம வீட்டுல மட்டும் ஏன் ஏழையா இருக்காங்க, இப்ப என்ன தெரியுமா பேசுறாங்க, எனக்கு மட்டும் ஏன் இன்ஸ்டாகிராம்ல லைக்ஸ் வந்து கம்மியா வருது, பேசுறோமா இல்லையா?
ஸோ அப்படிதான் பேசிட்டு இருக்கோம். மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா வந்து நம்மளோட வீக்னஸ் பத்தி தான் பேசுறோம், ஸ்ட்ரென்த்தை பத்தி யாருமே பேசுறது கிடையாது. ஏன் அந்த ஸ்ட்ரென்த்தை பத்தி பேசுறது கிடையாதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள்ல நம்ம மத்தவங்க கிட்ட பேசுறது தான் அதிகம், யாருமே நம்மோட நம்ம பேசுறது கிடையாது. யாருன்னா பேசுறீங்களா கண்ணாடி முன்னாடி நின்னு? கண்ணாடி முன்னாடி யாருன்னா பேசுறோமா? ஒரு நல்லா ட்ரெஸ் பண்றோம், அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் நமக்காக நம்மளை பத்தி பேசியிருக்குமா? பேசுறது கிடையாது. மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னா மற்றவங்க கூட பேசுறதுக்கு மட்டும்தான் நமக்கு நேரம் இருக்கு. ஸோ நீங்க உங்க கூட பேசுறது கிடையாது. ஸோ அதனால உங்களை பத்தி உங்களுக்கு எதுவுமே தெரிய மாட்டேங்குது. யாரோ ஒருத்தர் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவான், ஏய் நீ இதுல வீக்கா இருக்கடா, உனக்கு கம்ப்ளீட்டா இங்கிலீஷே வரல, உங்களுக்கு வந்து ஆங்கிலத்துல பேச தெரியல, உனக்கு ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் கிடையாது, அது மட்டும் தான் நம்ம மைண்ட்ல இருக்கும். ஆனா பேரண்ட்ஸ் சொல்லுவாங்க, உன்னால முடியும், நீ கண்டிப்பா சக்சஸ்ஃபுல் பர்சனா வருவ, பெரிய அச்சீவ்மெண்ட் பண்ணுவேன்னா அது மைண்ட்ல ஏறாது. ஏன் விஷயம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து உங்ககிட்ட பேசுறது கிடையாது. ஸோ நான் சொல்ற சின்ன ரெக்வஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, இனிலேருந்து நீங்க போயிட்டு டெய்லி மார்னிங் எழுந்து கிளம்புன பிறகு கண்ணாடி முன்னாடி நின்று அட்லீஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் பேசுங்க. அந்த 5 மினிட்ஸ் பேசும்போது என்ன பண்ண போறீங்க, எதுக்காக இந்த நாள், உங்களோட ஸ்ட்ரென்த் என்ன, உங்களோட வீக்னஸ் என்ன, உங்களோட வீக்னஸ் எப்படி நீங்க ஸ்ட்ரென்த்தா மாத்தணும், இது எல்லாத்தையும் நீங்க பேச பேச பேசதான் சுயமறிதல்னு சொல்லுவாங்க. உங்களை பத்தி நீங்க அறிஞ்சு கொள்ள முடியும். அப்படி உங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிட்டாதான் நீங்க அடுத்த பொசிஷன் போக முடியும். ஸோ இந்த பிளான் பண்றது வந்து கரெக்டா பண்ணுங்க. நெக்ஸ்ட் வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஷிப் பத்தி பேசினாங்க எனக்கு முன்னாடி பேசுறவங்க கூட. நிறைய ஃப்ரெண்ட்ஷிப், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. இந்த காலேஜ் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இப்போ கண்டினியூ ஆக மாட்டாங்க. மோஸ்ட் ஆஃப் டைம் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் தான் கடைசி வரைக்கும் வருவாங்க. அப்படி காலேஜில் ஃப்ரெண்ட்ஷிப் சூஸ் பண்றதுன்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாஸ்க். நிறைய ஹீரோயிக் மூமெண்ட் இருக்கும் காலேஜில் பார்த்தீங்கன்னா. நிறைய கேங்காக போகலாம், அவனை வந்து பெருசாக கொண்டாடுவாங்க, நிறைய சீனியர்ஸ் இருப்பாங்க, ரொம்ப ஹீரோயிக்காக பார்ப்பாங்க, அவனுக்கு வந்து நிறைய ஃபாலோவர்ஸ் இருக்குன்னாங்க. ஸோ இது போல சின்ன சின்ன விஷயங்கள், ஷார்ட் டைம் ப்ளஷர்னு சொல்லுவாங்க, சிற்றின்பம் சொல்லுவாங்க தமிழ்ல. ஸோ சின்ன சின்ன ப்ளஷர்ஸ், ஸோ அந்த மூமெண்ட்ஸ் இருக்குல்ல, இதெல்லாம் வந்து வீக்னஸ், இதெல்லாம் வந்து நெகட்டிவ் சைடில் வச்சுங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா போலீஸ்ல சேர்ந்த பிறகு தான் தெரியுது, நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் யாரெல்லாம் காலேஜில் வந்து ஒரு கேங் லீடர் மாதிரி ஒரு ஹீரோயிக் மூமெண்ட்ல இருக்காங்களோ அவங்களோட ஃபியூச்சர் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இல்லாமல் போகுது. நிறைய காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா ஜெயிலில் இருக்காங்க, முடிச்ச உடனே ஜெயிலில் இருக்காங்க. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா காலேஜில் வந்து அவனை ஹீரோயிக்காக பார்த்து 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 அது வந்து காலேஜ் முடிச்சுட்டு வெளியே போன பிறகு ஒரு ரவுடிசமாக மாறுது, ஒரு கட்ட பஞ்சாயத்து மாதிரி மாறுது. ஸோ அதனால வந்து இந்த ஹீரோயிக் மூமெண்ட்னால ஒரு இம்ப்ரெஸ் ஆகிறது, ஒரு ஷார்ட் டைம் பிளஸர் மாதிரி இந்த கஞ்சா அடிக்ட் ஆக்குறது, இந்த போதைப் பொருள் பயன்படுத்துறது, இது எல்லாமே it's negative side. இது வந்து மிகப்பெரிய ஒரு ப்ராப்ளத்துக்கு தான் கொண்டு போய் சேர்க்கும்.
ஒரே ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு விஷயமும் சரியா இருக்கும்போது மட்டும்தான் நம்மளால நேர்மையாகவும் ஒரு நாணயமாக இருக்க முடியும், ஒரு சரியான பாதைக்கு போற மாதிரி இருக்கும். ஒரு விஷயத்த சின்னதா நம்ம தப்பு பண்ணிட்டாலும் திரும்ப அந்த நேர்மையும் அந்த நாணயம் நம்மளால நடக்க முடியாது, தலை நிமிர முடியாது. என்னோட பெட்டர் அட்வைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தப்பை செஞ்சு அதெல்லாம் திருந்தத்துடைய நீங்க தப்பை பண்ணாமே இருக்கும். அதுதான் என்னோட சிம்பிள் அட்வைஸ். ஸோ இந்த காலேஜ் வந்து என் சின்ன வயசு, நிறைய ரிஸ்க் எடுக்க தோணும். ஸோ ஒரு டயலாக் பார்த்துருக்கீங்களா, ரிஸ்க் எடுக்கிறதுலாம் ரஸ்க் சாப்பிட்ற மாதிரின்னு சொல்லிட்டு நிறைய ரிஸ்க் எடுக்க தோணும். நெகட்டிவ் சைடில் வந்து நிறைய அட்ராக்ஷன் ஏற்படும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களால நீங்கள் இம்ப்ரெஸ் ஆகலாம், போதைப் பொருளை பயன்படுத்தலாம், இன்ஸ்டாகிராமில் தேவையில்லாத ட்ராப்ல போய் மாட்டிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நெகட்டிவ் சைடு. ஸோ பேரண்ட்ஸ் இருக்கீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இருக்கீங்க, நிறைய கேசஸ் பார்த்துருக்கேன். ஸோ பெட்டர் ட்ரக்கு வந்து எக்காரணத்து கொண்டும் எடுக்காதீங்க. ஒன் டைம் எடுக்கலாம், இல்லை ஒன் டைம் யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரோ ஒரு ஃப்ரெண்டு சொல்கிறதெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இந்த ட்ரக் எடுக்கிறதோ இல்லை கஞ்சா யூஸ் பண்ணுறது இல்லை அதர் ட்ரக்ஸ் யூஸ் பண்ணுறது எக்காரணத்து கொண்டும் யூஸ் பண்ணாதீங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ஒரு பெட்டர் லைஃபுக்கு வந்து வழியாக இருக்கும். ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி purpose of education, plan, ambition. So இது எல்லாமே வந்து கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணீங்கன்னா வாழ்க்கையில் வந்து நீங்கள் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக மாற முடியும். சரிங்களா? ஸோ இந்த ஸ்டேஜ் எனக்குலாம் ஓரியன்டேஷன் ப்ரோக்ராம் நடத்தும் போது பார்த்தீங்கன்னா நார்மலாக வருவாங்க, ஒரு கோர்ஸ் பற்றி சொல்லுவாங்க, வேறு எதுவும் இருக்காது, பெருசாக எதுவும் இருக்காது. பட் இந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா ஸோ இது போல் வந்து சொசைட்டியில் வந்து ஓரளவுக்கு அச்சீவ் பண்ணவங்களை கூட்டு வந்து பேசும்போது ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து என்னென்னலாம் பண்ணலான்ற ஒரு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த ஒரு பேஸ் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த இந்த காலேஜுக்கு தான் நீங்கள் பெரிய thanks சொல்லணும். ஸோ குறிப்பாக மாணவிகளுக்கு சொல்கிறது, அடம் பிடிங்க, அடம் பிடிச்சிட்டே இருங்க. எதுக்காக அடம் பிடிங்கன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் முடிச்ச உடனேயுமே உங்கள் பேரண்ட்ஸ் வந்து மேரேஜ் பண்ணி கொடுக்கணும் இல்லை கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா ஒத்துக்காதீங்க. வாழ்க்கையில் இந்த மாணவிகளுக்கு நான் சொல்கிறது, ஒரு அச்சீவ்மெண்ட், ஒரு டார்கெட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதை அச்சீவ் பண்ணுற வரைக்கும் அடம் பிடிங்க. பேரண்ட்ஸ் மேரேஜ் பண்ணணும்னா சொல்லுங்க, நோன்னு சொல்லுங்க, தைரியமா நோ சொல்லுங்க. நான் படிக்கணும், படிச்சு முடிச்ச பிறகுதான் மேரேஜ் பண்ண போறேன், படிச்சு முடிச்சுட்டு நான் அச்சீவ் பண்ண பிறகுதான் நான் மேரேஜ் பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு தைரியமா உங்க பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லுங்க. உங்க பேரண்ட்ஸும் உங்களோட அந்த வைராகியத்தை பார்த்து கண்டிப்பா உங்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. ஸோ உங்க பேரண்ட்ஸுக்கும் நான் சொல்ற ஒரே ரெக்வஸ்ட், பசங்க படிக்கிறாங்கன்னா கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க. பெரும்பாலும் இந்தியன் பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு மோஸ்ட் ஆஃப் டைம் கடன் வாங்கி தான் படிக்க வைக்கிறாங்க. ஸோ அதுக்காக உங்களுக்கும் என்னோட பெரிய நன்றி.
இந்த ஸ்டேஜை வந்து உங்களோட வாழ்க்கையோட இந்த இடத்த வந்து உங்கள் வாழ்க்கையோட ஒரு முதல் படியாக வச்சுட்டு நீங்களும் வந்து என்ன மாதிரியோ இல்லை ஒரு நல்ல ஒரு ஐஏஎஸ்ஆவோ இல்லை நல்ல ஒரு சிஏவாவோ ஒரு நல்ல ஒரு பொலிட்டீஷியனாகவோ இல்லை நல்ல ஒரு தொழிலதிபராகவோ நீங்கள் கண்டிப்பாக வருவீங்க. கண்டிப்பாக நானும் அதை தான் எதிர்பார்க்குறேன். எப்படி நான் இங்கே வந்தனோ அதே மாதிரி நீங்களும் இங்கே கண்டிப்பாக வருவீங்க. உங்களில் ஒருத்தனா நான் அதை கண்டிப்பாக எதிர்பார்க்குறேன். ஸோ அதுக்காக இந்த பர்பஸ், பிளான், கமிட்மெண்ட்டு, இந்த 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 ஆஸ்பெக்ட் வந்து எப்பயுமே நீங்கள் கைவிடாமல் உறுதியாக இருங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கலாம். எந்த ஒரு விஷயமும் தடை கிடையாது. எது வந்தாலும் உங்களோட நெகட்டிவ் சைடு எல்லாத்தையும் கண்டிப்பாக பாசிட்டிவாக மாற்றலாம். ஆட்டிடியூட் தான் எல்லாமே. ஸோ அதனால் வந்து எல்லாருமே நல்ல பொசிஷன் போகணும். எல்லாத்த விடையும் ஒரு நல்ல மனுஷங்களாக இருங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் நாளைக்கு நல்ல பொசிஷன் வரணும்னு சொல்லிட்டு என்னோட வாழ்த்துக்களை தெரிவித்து நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.